ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னம்னா, நீங்கள் டைட்டிலில் பார்த்த தம்ப்நெயிலில் பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இதில் பேச போகிறோம். ஏன் நம்ம வந்து இப்போ வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும், சரிங்களா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கே டஃப்பு கொடுத்த அஸ்வின் பற்றி தான் நம்ம இதில் பேச போகிறோம், சரிங்களா? அஸ்வின் அப்படின்னா யார், அவரை பற்றி நம்ம ஏன் வந்து இப்போ இந்த வீடியோவில் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அவருடைய சாய்ஸ் ஃபில்லிங் வந்து போன வருஷம் அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு சாய்ஸ் ஃபில்லிங். ஸோ யாருமே வந்து அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து அப்படி பண்ணியிருக்க அப்படி அந்த அஸ்வின் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்க அப்படி, ஓகேங்களா? அஸ்வின் அப்படிங்கிறவர் வேறு யாரும் இல்லை, லாஸ்ட் இயர் கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு ஸ்டூடெண்ட் தான், சரிங்களா? ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ அந்த அஸ்வின் மாதிரியான தவறுகளை நீங்கள் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ, சரிங்களா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஸ்வின் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்டோடைய கட் ஆஃப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது அவருடைய கட் ஆஃப் லாஸ்ட் இயரில், சரிங்களா? ஸோ நம்ம வந்து சிவில் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கு அப்படி, சரிங்களா? சிவில் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கு அப்படி. நம்ம வந்து இந்த காலேஜஸ் வந்து நம்ம எதெல்லாம் டாப் காலேஜஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு அனலைஸ் பண்ணிட்டு வரும்பொழுது பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த ஸ்டூடெண்டோடைய ரேங்க்கும் கட் ஆஃபும் வந்து நமக்கு ஃபஸ்ட் பிளேஸில் காட்டுது, சரிங்களா? செகண்ட் பிளேஸில் எந்த காலேஜடா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய சிஇஜி அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் இருக்குது, சரிங்களா? என்னடா அண்ணா யூனிவர்சிட்டிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு காலேஜ் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அந்த காலேஜை முன்னாடி கொண்டு வந்துட்டார், சரிங்களா? ஓப்பன் கேட்டகரியில் அவர் B C community student, but open கேட்டகரியில் அவருக்கு சீட் கிடச்சிருக்கு. அப்படி என்னடா அது காலேஜ் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலேஜ் நமக்கு தெரியுது, ஒரு ப்ரைவேட் காலேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலேஜில் வந்து சரி அப்போ நம்ம வந்து க்ளோசிங் கட் ஆஃப் வந்து ஓப்பன் கேட்டகரியில் வந்து one ninety five point five இருக்கே, ஓப்பனிங் கட் ஆஃப் என்ன, அப்போ எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சாக், சரிங்களா? அதை பார்க்கும் பொழுது லைட்டாக நெஞ்சு வலியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு இருந்தது, சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலேஜில் யாருமே வந்து அவர் எடுத்த சிவில் இன்ஜினியரிங் கோர்ஸை யாருமே எடுக்கலை, சரிங்களா? அந்த காலேஜுக்கு சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் ஒருத்தர் தான் ஸ்டூடெண்ட், சரிங்களா? எப்படி இருக்குது பாருங்க, one ninety five point five cut off, சரிங்களா? யோசிச்சு பாருங்க, one ninety five point five எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அவர் எந்த அளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்திருப்பார். பட் அவருடைய சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ரொம்ப ஒரு மோசமாக இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ அவர் நினச்சிருந்தாரு அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் படிச்சிருக்கலாம், சரிங்களா? அதுவும் இல்லை அப்படின்னா பிஎஸ்ஜி காலேஜில் படிச்சிருக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா எத்தனையோ டாப் காலேஜஸில் படிச்சிருக்கலாம், சரிங்களா? அதுவுமே இல்லை அப்படின்னாலுமே நிறையா சில ஓரளவுக்கு டயர் டூவில் வரக்கூடிய காலேஜஸ் வந்து அந்த one ninety five point five cut ஆஃப்க்கு merit scholarship கொடுத்து சில காலேஜஸ் படிக்க வைக்கிறாங்க. அந்த காலேஜில் சேர்ந்து அவர் ஃப்ரீயாகவே படிச்சிருக்கலாம். பட் அவர் வந்து தெரிஞ்சு அந்த காலேஜ் எடுத்தாரா இல்லை யாராவது சொல்லி அந்த காலேஜ் எடுத்தாரா தெரில. பட் அவர் வந்து அந்த காலேஜை எடுத்திருக்காரு, சரிங்களா? இது வந்து எந்த அளவுக்கு வந்து அவருக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருந்திருக்காரு அல்லது வந்து எந்த அளவுக்கு அவர் நாலேஜ் இல்லாமல் இருந்திருக்காரு அப்படிங்கிறத அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், சரிங்களா? ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி ஒரு தவறை வந்து எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி சிவிலோட நிலமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவில் கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட குழி தோண்டி புதைச்சாச்சு, அந்த ரேஞ்சில் ஆகிப்போச்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட சிவிலுக்கு அப்படின்னு காலேஜஸ் எடுத்துட்டோம், நானூற்றி முப்பத்தி மூணு காலேஜஸ் இருக்குது. அந்த நானூற்றி முப்பத்தி மூணு காலேஜஸ்லையுமே நமக்கு சிவிலுக்குன்னு இருக்கக்கூடிய காலேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டூ நைன்டி டூ காலேஜஸ் இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலேஜஸில் சிவிலுக்கான அப்ரூவலும் சிவிலுக்கான இன்டேக்ஸும் இருக்குது, சரிங்களா? அது வந்து முப்பது அறுபது அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலேஜஸில் வந்து சிவில் கோர்சஸ் இருக்குது, சரிங்களா? பட் அந்த சிவில் கோர்சஸில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சு காலேஜில் வந்து எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே ஜாயின் பண்ணலை, சரிங்களா? சிவில் கோர்ஸ் தான் இருக்கே தவிர அதில் எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே ஜாயின் பண்ணலை, சரிங்களா? அதையும் மீறி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடிய காலேஜஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி தான் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தர் தான் இருக்கார். ஒரு பிசி கம்யூனிட்டி அப்படின்னா அதில் ஒருத்தர் தான் பிளேஸ் ஆகிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கேட்டகரி சில காலேஜஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம பிசி கம்யூனிட்டி ஃபில் ஆனதை வச்சு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓப்பன் கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா சில காலேஜஸில் ஓப்பன் கேட்டகரி மட்டும்தான் ஃபில் ஆயிருக்கு. அடுத்தது ஓப்பன் கேட்டகரி ஃபில் ஆகி அடுத்தது பிசிக்கோ அடுத்தது எம்பிசிக்கோ வந்து சீட்டுங்கிறது மூவ் ஆகவே இல்லை, சரிங்களா? ஓப்பன் கேட்டகரியே ஃபில் ஆகலை. ஓப்பன் கேட்டகரிக்கு ஒரு ஸ்டூடெண்ட் ரெண்டு ஸ்டூடெண்ட், நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஒரு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கேட்டகரியில் தான் ஃபில் பண்ணுவாங்க. பட் அந்த ஓப்பன் கேட்டகரியே ஃபில் ஆகலை, ஒரு ஸ்டூடெண்ட் ரெண்டு ஸ்டூடெண்ட் கூட எடுக்கலை. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு காலேஜஸில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கூட சேரலை சிவில் இன்ஜினியரிங்கில், சரிங்களா? அதே மாதிரி தான் சில காலேஜஸில் மெக்கானிக்கலும் சேரலை, ட்ரிபிளியும் சேரலை. ஏன் அவ்வளோ ஏன் போன வருஷம் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங், இந்த கோர்சஸ்க்கு எவ்வளோ காம்படிஷன் இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த கோர்ஸே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு காலேஜஸ் வந்து எந்த ஒரு சீட்டுமே ஃபில் ஆகலை, சரிங்களா? சிஎஸ்ஏ ஃபில் ஆகலை. ஸோ அந்த காலேஜில் சிஎஸ்ஏ ஃபில் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே எந்த கோர்ஸுமே ஃபில் ஆகிருக்காது, சரிங்களா?
ஸோ அந்த மாதிரியான காலேஜஸை நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கண்டிப்பாக எக்காரணத்து கொண்டும் நான் சிஎஸ் தான் படிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கட் ஆஃப் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு அந்த காலேஜை எடுத்து வச்சிடாதீங்க. கண்டிப்பாக அது வந்து மாணவர்கள் படிக்க தகுதியற்ற ஒரு காலேஜாக இருக்கும், சரிங்களா? அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி நாம்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு பர்சன்டேஜ் அட்மிஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த காலேஜுக்கு அப்ரூவல் கொடுத்துருவாங்க. பட் அந்த மினிமம் அப்ரூவல் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு காலேஜாக இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் லாஸ்ட் இயரில் வந்து என்ன தேர்ட் ரவுண்டில் வந்து வேக்கன்சியை செக் பண்ணிவிட்டு அதிக வேக்கன்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த காலேஜஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ எதெல்லாம் வேக்கன்ட் குறைவாக இருக்கோ அதுலெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிஷன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து குறைஞ்சபட்ச ஃபெசிலிட்டிஸ் ஆச்சும் அந்த காலேஜஸில் இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக வந்து வேக்கண்ட் அதிகமாக இருக்கிற காலேஜில் சிஎஸ்க்கு நம்ம படிக்கலாம், ஏஐ நம்ம படிக்கலாம் அப்படின்ட்டு தப்பி தவறி கூட நீங்கள் அந்த காலேஜஸில் எடுத்து படிக்கலான்ட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்யூச்சர் கேள்விக்குறி தான், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வின் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான். அப்புறம் நீங்கள் வந்து அந்த காலேஜில் நீங்கள் ஒருத்தர் தான் படிப்பீங்க, சரிங்களா? இப்போ ரீசெண்டாக நீங்கள் நியூஸில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வெறும் மூணே ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, அவங்களுக்கு எக்ஸாம் நடத்தவே மறந்துருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. காலேஜ் வந்து அந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இது ஆர்ட்ஸ் காலேஜில் மட்டும் இல்லை, இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயும் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நானூறுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர கரெக்டாக எத்தனை கல்லூரிகள் இருக்குது அப்படிங்கிறத யாருமே வந்து தெளிவாக சொல்கிறதில்ல. ஸோ நம்ம ஒவ்வொரு காலேஜஸாக அனலைஸ் பண்ணி நம்மளே கவுண்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு காலேஜஸ், நானூற்றி முப்பது காலேஜஸ் பக்கமாக வரும். நானூற்றி முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு காலேஜஸ் வரும். பட் லிஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நானூற்றி அறுபது காலேஜஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும், சரிங்களா? அந்த புக்லெட்லாம் எடுத்து பார்க்கும்பொழுது நானூற்றி ஐம்பது அறுபது காலேஜஸ்கள் இருக்கும். பட் வந்து நானூற்றி முப்பத்தி மூணு காலேஜஸ் இருந்தாலுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணு காலேஜஸ் வந்து நம்ம படிக்க தகுதியற்ற காலேஜாகவே மாறிடுச்சு, சரிங்களா? பட் அதை யாருமே நமக்கு அடையாளம் காட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு அது வந்து ஒரு நியூஸ் சேனல்லையோ அல்லது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோ யாருமே வந்து அதை பற்றி அனௌன்ஸ் பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே குறைஞ்சபட்ச நாம்ஸ் அந்த அட்மிஷன்ஸ் வந்து ஃபில் ஆயிருது அப்படிங்கிறனால, ஃபில் ஆயிருது அப்படின்னா எல்லா சீட்டும் ஃபில் ஆகுறதில்ல, அந்த மினிமம் க்ரைட்டீரியா வந்து அவங்க கிராஸ் பண்ணிடுறதுனால அந்த காலேஜஸ் எல்லாம் அப்ரூவலோட ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும், சரிங்களா? ஸோ அது எந்த காலேஜ் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி நம்ம தான் உஷாராக இருந்து அந்த காலேஜஸ்க்கு நம்ம வந்து கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் இருக்கணும், சரிங்களா? ஸோ வந்து எந்த காலேஜ் எப்படிப்பட்ட காலேஜ் நீங்கள் வந்து ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் போடுறதுக்கு முன்னாடி அந்த காலேஜில் அட்லீஸ்ட் மினிமம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அட்மிஷன்ஸ் போடுங்க, சரிங்களா? நீங்கள் வந்து நான் படித்தா ஏஐ தான் படிப்பேன், அதாவது வந்து ஒரு காலேஜில் வந்து அங்கே வந்து மெக்கானிக்கல் யாருமே சேர்றதில்ல, சிவில் யாருமே சேர்றதில்ல, ட்ரிபிள் யாருமே சேர்றதில்ல. சில காலேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் ஒரு பத்து ஸ்டூடெண்ட்டோ இருபது ஸ்டூடெண்ட்ஸோ படிச்சுட்டு இருக்காங்க, சரிங்களா?
இந்த மாதிரிலாம் இருக்குது. பட் அவங்க வந்து அவங்களுடைய அந்த ஒரு இன்டேக்கை கூட அவங்களால வந்து கேன்சல் பண்ண முடியல, சரிங்களா? ஏன்னா அந்த இன்டேக்கை அவங்க கேன்சல் பண்ணிட்டாலே அவங்களுடைய பர்சன்டேஜஸ் கொஞ்சம் அதிகமாக தெரியும். பட் அதையுமே அவங்க வந்து நிர்வாகத்திறமை இல்லாமல் அந்த தேவையில்லை, இப்போ சிவில் தேவையில்லை மாணவர்கள் சேர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த சிவில் கோர்ஸ் எடுத்துடலாம். அதே மாதிரி வந்து மெக்கானிக்கல் சேர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த மெக்கானிக்கல் கோர்ஸை அந்த காலேஜிலேருந்து எடுத்துடலாம். ட்ரிபிள் இ சேர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த காலேஜிலேருந்து அந்த கோர்ஸை எடுத்துடலாம். இதையெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னாலே ஒரு ரெண்டு கோர்ஸ் மூணு கோர்ஸ் வச்சுருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வச்சு காட்டும் பொழுது காலேஜோடைய பர்சன்டேஜஸை அதிகப்படுத்தி காட்டலாம். பட் அந்த அளவுக்கு வந்து அவங்களுமே நாலேஜ் இல்லாமல் இருக்காங்களா, அல்லது வந்து அவங்க ஒரு நிர்வாக திறமை இல்லாமல் இருக்காங்களா, அல்லது வந்து அந்த காலேஜை அவங்க கண்டுக்கிறதே இல்லையா அப்படிங்கிறதும் தெரியலை, என்னங்கிறது தெரியல, சரிங்களா? பட் வந்து படிக்கவே தகுதியற்ற காலேஜுகளாக இன்னும் கிட்டத்தட்ட ஒரு இருபது காலேஜஸ்க்கு மேலே வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்கில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த காலேஜ் அப்படிங்கிறத நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஸோ அதை யாருமே உங்களுக்கு சொல்லவும் மாட்டாங்க. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா ஒவ்வொரு டைமும் வேக்கன்சி லிஸ்ட் வரும் பொழுது அதில் வந்து ஓப்பனிங்கில் என்ன வேக்கன்ட் இருக்குது, க்ளோசிங்கில் என்ன வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். எந்த காலேஜஸ், அதாவது நம்ம எதில் சேரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், எதில் சேர வேணாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த அஸ்வின் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தயவு செஞ்சு யாருமே வந்து choice filling பண்ணிடாதீங்க. நம்ம வந்து இப்போ டாப் ஃபிஃப்டி வந்து எந்த காலேஜஸ் வந்து டாப் ஃபிஃப்டியில் வந்து சிவிலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு மொக்க காலேஜ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் வருது. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோடைய க்ளோசிங் கட் ஆஃபை விட இந்த இந்த காலேஜில் வந்து அவருடைய கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்குது, சரிங்களா? நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணும் பொழுது அந்த ஒன்றுக்கு ஆகாத காலேஜ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் காட்டுது. சிவிலில் வந்து அந்த காலேஜ் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து க்ளோசிங் கட் ஆஃப் வந்து அதை விட குறைவாக இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண வேலை அந்த காலேஜினுடைய கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இதை பார்த்து யாருமே அந்த காலேஜை சூஸ் பண்ணிடாதீங்க. அங்கே ஒரே ஒரு மாணவர் மட்டும்தான் அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை எடுத்திருக்காரு, அங்கே சேர்ந்துருக்காரு. அவர் அங்கே தொடர்ந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக அவர் டிசி வாங்கிட்டு போய் வேற ஒரு படிப்புக்கு மேனேஜ்மெண்ட்டில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணியிருப்பார். ஒரே ஒரு குருக்கள் வாராரு அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு மாணவர் சேர்ந்த ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் அதுதான், சரிங்களா? அந்த மாதிரி நிறையா காலேஜில் நிறையா காலேஜ் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு பர்சனலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா நீங்கள் எனக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? சில காலேஜில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ல வந்து ஒரே ஸ்டூடெண்ட் தான் இருக்கான், ஐடியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டூடெண்ட் தான் இருக்கான். சில காலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓப்பன் கேட்டகரியை தாண்டி அடுத்தது பிசிக்கோ பிசி பிசிஎம்முக்கோ எம்பிசிக்கோ எஸ்சிக்கோ எங்கேயுமே சீட் ட்ராவல் ஆகலை. அந்த ஓப்பன் கேட்டகரியிலேயே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் கேட்டகரி அப்படிங்கிறது முப்பத்தோரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அந்த முப்பத்தோரு பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் ஆச்சும் ஃபில் ஆச்சா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. அந்த முப்பத்தி ஒரு பர்சன்டேஜுமே ஃபில் ஆகலை. அதில் ஏன் ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட ஃபில் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா?
இந்த மாதிரியான கல்லூரிகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. அந்த மாதிரி காலேஜஸை நீங்கள் நான் சிஎஸ் தான் படிப்பேன், ஐடி தான் படிப்பேன், ஏஐ தான் படிப்பேன் அப்படின்ட்டு ரொம்ப குறைவான கட் ஆஃப் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரியான காலேஜஸை தேர்வு செஞ்சிடாதீங்க. உங்களுடைய மார்க் குறைவாக இருந்தாலுமே நல்ல ஒரு காலேஜஸை சூஸ் பண்ணி நீங்கள் அங்கே கோர் பிரான்ச்சஸ் எடுத்தாலுமே நல்ல ஒரு காலேஜில் அட்லீஸ்ட் ஒரு ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு இரநூறு முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸாச்சும் படிக்கிற மாதிரியான காலேஜஸை சூஸ் பண்ணி அந்த மாதிரி காலேஜில் படிங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் இல்லை அப்படின்னாலும் ஒரு மினிமம் ஃபெசிலிட்டிஸ் ஆச்சும் அந்த காலேஜஸில் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து அது என்ன காலேஜ் அப்படிங்கிறது, என்ன காலேஜில் அவரை அந்த ஸ்டூடெண்ட் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறத நான் அண்ணா யூனிவர்சிட்டியோடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் இருந்த டேட்டாவை நான் அதை உங்களுக்கு போடுறேன். அது என்ன காலேஜ் அப்படிங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.